அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஒரு உலக புகழ்பெற்ற எழுத்தாளர், அவர் எழுதிய புகழ்பெற்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் சொன்ன ஒரு நுட்பமான தன்னம்பிக்கைக்கு உரிய ஒரு செய்தியை உங்களோட இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிற போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராவது வருஷம் அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் பேர் எம்ஆர் ஹாப்மேயருங்கிறது அவருடைய பேர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தோட பேர் thoughtstobuildon அப்படிங்கிறது தான் வந்து அந்த புத்தகத்தோட பேர். அந்த புத்தகத்தை யார் வெளியிட்டிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் பிரபலமாக இருந்த வாஷிங்டனில் சியாட்டில் நகரில் இயங்கி வர்ற thrift books அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் அந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கு. அந்த நிறுவனம் உலகத்தில் பல எழுத்தாளர்களோட எழுத்தை, ஆக்கங்களை, படைப்புகளை அவங்க தொடர்ச்சியாக வந்து வெளியிட்டு வர்றாங்க. குறிப்பாக சொல்லணும்னா, ஜேகே ரவுலிங் எழுதிய ஹாரி பாட்டர் புத்தகத்தை கூட அவங்க தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பார்த்தோன்னா, இன்றைய தேதிக்கு அந்த நிறுவனம் பதிமூணு மில்லியன் தலைப்புகளில் புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க. அவ்வளோ புகழ்பெற்ற அந்த நிறுவனம் வந்து எம்ஆர் ஹாப்மேயரோட இந்த thoughtstobuildonங்கிற புத்தகத்தையும் அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தை தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கண்ணதாசன் பதிப்பகம் வந்து அந்த புத்தகத்தை வந்து தமிழில் கொண்டு வந்து எண்ணங்களை மேம்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க வந்து. அது இப்பையும் வந்து அந்த நிறுவனத்தில் கிடைக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா புத்தக நிறுவனங்களையும் அந்த எண்ணங்களை மேம்படுத்துங்கள் அப்படிங்கிற புத்தகம் வந்து கிடைக்குது வந்து. அந்த புத்தகத்தில் எம்ஆர் ஹாப்மேயரு என்ன விஷயத்தை பற்றி சொல்ல வர்றாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அந்த புத்தகத்தோட முதல் தலைப்பே உயர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறதான் அந்த புத்தகத்தோட முதல் தலைப்பே, உயர்ந்து நில்லுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் புகழடையணும்னா, வெற்றி அடையணும்னா நீங்கள் முதல்ல உயர்ந்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உயர்ந்து நில்லுங்கள்னால் எப்படி உயர்ந்து நில்லணும்? முதல்ல உடலால் உயர்ந்து நில்லுங்கள், ரெண்டாவது மனதால் உயர்ந்து நில்லுங்கள், மூன்றாவது ஆன்மீகத்தால் உயர்ந்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு வந்து. சரி, உடலால் உயர்ந்து நில்லுங்கள்னா என்ன சொல்கிறாரு? உயரமாக நிற்கிறதா அப்படின்னா அப்படி இல்லை. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உடலால் நிமிர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறத அவர் எந்த அர்த்தத்தில் சொல்கிறாருன்னா, நெஞ்சை நிமிர்த்தி நில்லுங்கள், நெஞ்சை நிமிர்த்தி நில்லுங்கள். நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி நின்னீங்கன்னா நீங்கள் இன்னும் அழகாக தெரிவிங்க, உங்கள் தோற்றம் கம்பீரமாக இருக்கும். பத்து பேர் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் தனித்துவமாக தெரியுங்க தெரிவிங்க. அதைத்தான் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நிமிர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறாரு. நெஞ்சை நிமிர்த்தி நில்லுங்கள். தாடையை வந்து ரொம்ப உயர்த்து நின்னீங்கன்னா அது கர்வம் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஆயிரும். அதனால் நேர்கொண்ட பார்வையாக நில்லுங்கள். அப்போ என்ன பண்ணால் உங்கள் உடல் எடை குறையும், உங்கள் நடை மெல்லியமாக அழகாக அமைதியாக நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முதல்ல வந்து நிமிர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறாரு. வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்து நிற்க வேண்டுமென்றால் முதலில் நிமிர்ந்து நில்லுங்கள், நிமிர்ந்து நடந்து செல்லுங்கள் அப்படிங்கிறாரு அவர் வந்து. சொல்லுது புரியுங்களா? ரெண்டாவதா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மனதால் நீங்கள் உயர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறாரு. மனதால் நீங்கள் உயர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறாரு. மனதால் ஒருத்தன் உயர்ந்து நின்னா, உடலாலே ஒருத்தன் நிமிர்ந்து நின்னா அவனுக்கு தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் எந்த சிரமத்தையும் எந்த சூழ்நிலையும் எதையும் எதிர்கொள்ள முடியுங்கிற நம்பிக்கை வரும். அதனால் நீங்கள் மனதால் நிமிர்ந்து நில்லுங்கள். மனதால் நிமிர்ந்து நின்றால் உங்கள் வாழ்க்கையில் எதையும் உங்களால் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும், எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் சொல்ல பார்த்தா போனால் நம்மூர் மகாகவி பா பாரதி சொன்ன மாதிரி பெரிதினும் பெரிதுகேள் அப்படிங்கிறத விஷயத்த அவர் சொல்கிறாரு. வாழ்க்கையில் எதையுமே சின்னதாக யோசிக்காதீங்க, பெருசாக யோசிங்க அப்படின்னு சொல்கிறார் வந்து. அவர் குறிப்பாக இந்த புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எழுதும்போது அன்றைக்கு அமெரிக்க இளைஞர்கள்லாம் சின்ன சின்ன வேலைக்கு குறைந்த சம்பளத்துக்கு தான் வந்து மனு போட்டிருக்காங்க, வேலையை தேடியிருக்காங்க. அப்போ அந்த புத்தகம் வந்து என்ன சொன்னிச்சுன்னா, நீ சின்ன சின்ன வேலையை தேடாதீங்க, பெரிய பெரிய இலக்கை வச்சுக்கோங்க. பெரிய பெரிய இலக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்கள் வேலை தேடினா தான் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நீங்கள் போக முடியும் அப்படின்னு சொ அன்றைய சூழலை மனசில் வச்சுக்கிட்டு அந்த புத்தகத்தில் அவர் சொல்லியிருக்கார். இதுதான் அவர் சொல்கிற மனதால் உயர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறது. மூன்றாவது என்ன சொல்கிறாருன்னா, ஆன்மீகத்தால் நீங்கள் உயர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறாரு. அது என்ன ஆன்மீகத்தால் உயர்ந்து நில்லுங்கள் அப்படின்னா, நீங்கள் அவர் ஆன்மீகங்கிறத எதை சொல்கிறாருன்னா, ஒழுக்கத்தால் உயர்ந்து நில்லுங்கள் அப்படிங்கிறாரு. எதை சொல்கிறாரு? ஒழுக்கத்தால் நீங்கள் உயர்ந்து நில்லுங்கள். அதாவது டிசிப்ளின், மோரல் டிசிப்ளின், ஒழுக்கம், அறம் சார்ந்த ஒழுக்கம். அதால் நீங்கள் நிமிர்ந்து நிற்கும்போது ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பது தமிழ்நாட்டில் உள்ள மரபு. அதைத்தான் அவர் என்ன சொல்கிறார்னா, நீங்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். ஒழுக்கம்தான் மற்றவர்களிடமிருந்து உங்களை தனிமைப்படுத்தி காமிக்கும், வேறுபட்டு வேறுபடுத்தி காமிக்கும் என்பதை அவர் வந்து சொல்கிறார். சொல்லுது புரியுங்களா? வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்து நிற்க வேண்டுமென்றால் உயரமாக நில்லுங்கள். அதற்கு முதலில் நிமிர்ந்து நில்லுங்கள். உடலளவில் நிமிர்ந்து நில்லுங்கள், பிறகு மனதளவில் நிமிர்ந்து நில்லுங்கள், பிறகு ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கம் சார்ந்து நீங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் வாழ்க்கையில் எந்த உயரத்தையும் எட்டலாம் என்று டாக்டர் m.r.kopmeyer வந்து அந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த புத்தகம் வரும்போது அமெரிக்காவில் இருந்த முன்னணி பத்திரிகையெல்லாம் அந்த புத்தகம் குறித்து விமர்சனம் எழுதினாங்க. அந்த விமர்சனம் என்ன ஆகி போச்சுன்னா, அமெரிக்கா முழுவதும், அதாவது அமெரிக்காவில் இருக்கிற ஐம்பது மாகாணத்துலையும் ஒரு நல்ல ஒரு விமர்சனம் பத்திரிக்கை வாயிலாக அந்த மக்களுக்கு, அமெரிக்க மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு. அதனால் m.r.kopmeyer என்ன சொல்கிறாருன்னா, வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்து நிற்க வேண்டுமென்றால் முதலில் நிமிர்ந்து நில்லுங்கள். உடலால் நிமிர்ந்து நில்லுங்கள், மனதால் நிமிர்ந்து நில்லுங்கள், ஆன்மீகத்தால் உயர்ந்து நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள். அப்போதுதான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடைய நினைக்கும் இலக்குகளை இலகுவாக, எளிமையாக அந்த இலக்கை அடையலாம் என்று m.r.kopmeyer சொல்கிறார். அதைத்தான் இந்த வீடியோவில் நண்பர்களே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரையும் காத்திருப்போம். நன்றி.